இன்றைக்கி நாம் வில்லேஜ் ஸ்டைலில் நல்ல கம கமன்னு வாசனையோட கருவாட்டு meen kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் karuvattu kulambu செய்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு ஒரு பேக்கெட் நெத்திலி மீன் கருவாடு வாங்கியிருக்கேன். இதோட விலை வந்து வெறும் பத்து ரூபாய் தான். இதுக்குள்ளே பன்னிரெண்டு கருவாடு இருக்கும். இப்போ இந்த சுடு தண்ணிக்குள்ளே இந்த கருவாட்டு எல்லாத்தையுமே போட்டுட்டு தண்ணி வந்து ஆறுற வரைக்கும் அதை அப்படியே விட்டுடுங்க. அந்த தண்ணிலேயே இந்த கருவாடு நல்லா ஊறி வரட்டும். நல்லா ஊறி வந்து இந்த தண்ணி ஆறுனதுக்கு அப்புறமா கருவாடை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. தலைப்பகுதி, குடல் பகுதி, அப்புறமா அந்த வால் பகுதி, இது இவ்வளோத்தையும் கழுவி எடுத்துட்டு அந்த செதில் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் நல்லா கையால் தேய்ச்சி எடுத்துட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது போலவே எல்லா கருவாட்டையும் நல்லா சுத்தமாக கழுவுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி மண் சட்டியில் இந்த கருவாடு எல்லாத்தையுமே போட்டுட்டு கையால் தேய்ச்சி எடுங்க. அப்போ கருவாட்டில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வெளியில் வந்துடும். பாருங்கள், அந்த சைடில் அந்த செதில் மாதிரி இருக்கிறது, அப்புறமா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பச்சை தண்ணி ஊற்றி நீங்கள் அலசிக்கிட்டால் போதும். இது போலவே நீங்கள் எந்த கருவாடு வாங்கிக்கிட்டாலும் இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்து ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு கத்தரிக்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு வாழைக்காயும் லைட்டாக தோலை இந்த மாதிரி எனக்கு எடுத்துட்டு வாழைக்காயும் வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வாழைக்காய் கத்தரிக்காய் ரெண்டையுமே தண்ணியில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் அதோட மேல் பகுதி வந்து கருகாமல் இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. கூடவே நாலு பல்லு பூண்டையும் சேர்த்துட்டு தேவைக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த புளியையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதையும் கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே நம்ம நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல கருவாடு, அதோட இந்த கரைச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கோங்க. நல்லா வடிகட்டி ஊற்றிக்கோங்க. இப்போ இதோடையே குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பத்து சின்ன உள்ளியை தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாயும் சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல கத்தரிக்காய் வாழைக்காய், அதையும் இப்போ சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கோங்க. தேங்காயை சேர்த்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியையும் குழம்பு கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு தூள் இல்லாதவங்க ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடியும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க.
இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அடுப்பில் வச்சுட்டு குழம்ப நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நுர பொங்கி வரக்கூடிய நேரத்தில் கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த கருவாட்டு குழம்புக்கு மாங்காய் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். இது மாதிரி குழம்ப நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்திங்கன்னா மாங்காய் வந்து சீக்கிரமாகவே கரைஞ்சி போகாது. கூடவே ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த karuvattu kulambu நல்லா வத்த காயணும். ஒரு அரை மணி நேரமாவது கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா பாருங்கள், இந்த மாதிரி சைடில் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயோட கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை சேர்த்து பொரித்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்ல கம கமனி வாசனையோட கருவாட்டு குழம்பு ரெடியாக இருக்குது. கருவாட்டு குழம்ப சுடுசோறில் ஊற்றி சாப்பிட்றத விட பழைய சோறில் ஊற்றி சாப்பிடும்போது தான் நல்லா ருசியாக இருக்கும். யாருக்கெல்லாம் பழைய சோறில் ஊற்றி சாப்பிட பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த கருவாட்டு குழம்பு ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.